சார், பிரசவ காலத்திற்கு முன்பு என்னோட எடை வெறும் நாற்பத்தஞ்சு கிலோ தான். பிரசவ காலத்தில் நிறைய உடல் எடை கூடுச்சு. இன்றைக்கு குழந்தை பிறந்து ஒரு வருடம் ஆகிறது, எண்பது கிலோ எழுபத்தைந்து கிலோ எடையோடு போராடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லப்படுறதையும், வயதுக்கு வந்த ஒரு வருடத்திலேயே நாற்பது கிலோ இருந்தவள் எழுபது கிலோவாக மாறிவிட்டாள்ங்கிற கவலை வருவதும், உட்கார்ந்து பார்க்குற வேலைகளை பார்க்குறேன், ஆனால் என்னோட எடை ரொம்ப கூடி போச்சு. யாரெல்லாம் இன்னைக்கு வெயிட் லாஸ் ப்ராசஸில் இருக்கீங்களோ, வெயிட் லாஸ் பண்ணணுங்கிற கடுமையான முயற்சியில் இருக்கீங்களோ, இந்த ஏழு பொருட்கள் ஓமம், சுக்கு, மிளகு, வாயுவிடங்கம், பெருங்காயம், பூண்டு மற்றும் கருப்பட்டி ஒவ்வொன்றையும் ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு நன்றாக கொதிக்க வை, நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம எடுக்க ஆரம்பிக்கும் போது படிப்படியாக உடலில் இருக்கக்கூடிய inflammation சார்ந்த காரணிகள் மாற ஆரம்பிக்கும் போது உடலுடைய ஆரோக்கியத்திற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அது யோகாவாகட்டும் அல்லது ஜிம் எக்ஸசைஸ் ஆகட்டும், ஏரோபிக்ஸ் ஆகட்டும், ஜூம்பா டான்ஸ் ஆக இருக்கட்டும், இந்த மாதிரி பயிற்சிகள் எதாக இருந்தாலுமே படிப்படியாக அவை உடல்ல ஆரோக்கிய மாற்றங்களை கொண்டு வந்து நம்மை குணப்படுத்தி விடுவதை நாம் பார்க்க முடியும்.
Doctor Srivarma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.